வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி இருபத்தி ஆறு புதன்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. முதலிலே முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்றைக்கே கிழக்கு காற்றின் வேகம் நன்றாக அதிகரித்திருந்தது. டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் கிழக்கு காற்றின் வேகம் அதிகரித்திருந்த காரணத்தினாலே அச்சமூட்டு வகையில மாலை நேர காற்று மரங்களை லேசாக அசைத்துக் கொண்டிருந்தது. இது நாம் அறிவித்ததுதான். அதிகமாக ஏதாவது சொன்னால் அச்சப்படுவீர்கள் என்பதற்காக தரையிலே இலைகள் அசையும் காற்று என்று சொல்லியிருந்தோம். இப்படித்தான் நேற்று இலைகள் அசையவில்லை, சற்று கிளைகள் கூட அசைத்தது. இந்த காற்று கடலில் சற்று அதிகமாக இருக்கும் என்று சொல்லியிருந்தோம். நேற்றைக்கு வலுவான காற்று மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடற்பகுதிகளில், தமிழ்நாடு டெல்டா கரையோரம் மற்றும் பாக் ஜலசந்தி பகுதிகளிலையும் வலுவான காற்று கடலில் இருந்திருக்கும். இதனால தான் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று நேற்றைய எச்சரிக்கை கொடுத்திருந்தோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கும் இந்த காற்று இருக்கும். இன்றைக்கும் மதியத்தில் மாலையில ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் கிழக்கு காற்றோட வேகம் அதிகரித்து காணப்படும். எல்லா மாவட்டங்களுக்குமே கிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்று லேசாக மரங்களை லேசாக அசைக்கும். லேசாக காற்று காற்று வீசுவதை உணர முடியும். காற்று வீசுவதை நீங்கள் கண்ணால் பார்த்து மரங்கள் அசைவதை உணர முடியும். அப்படிப்பட்ட காற்று தான், பெரிய காற்று இல்லை. புரிதலுக்காக மீனவர்கள் கடலுக்குள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்பதற்காகவும், தரையிலேயே காற்று இருக்கும் என்றால் கடலில் கூடுதல் காற்று இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த காற்று பற்றிய அறிவிப்பு அறிவிக்கிறேன். இன்றைக்கு மதியம் மாலையில் டெல்டா உள்ளிட்ட பகுதிகளிலையும் கிழக்கு காற்று தரைப்பகுதிகளிலேயும் அதிகமாக இருக்கும். கடலில் கண்டிப்பாக இருக்கும். மன்னார் வளைகுடா குமரி கடலில் கடுங்காற்று நாற்பத்தைந்திலிருந்து அறுபது கிலோமீட்டர் வரைக்கும் கூட இருக்க வாய்ப்பு இருக்கிறது. பரவலாகவே நாற்பத்தைந்திலிருந்து ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேக காற்று குமரி கடல் மன்னார் வளைகுடாவின் ஒட்டுமொத்த பகுதியிலும் விட்டு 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 வீசி கொண்டிருக்கும். இதே போல தான் இருபத்தி ஏழாம் தேதியும் கிழக்கு காற்று அதிகரிக்கும். இருபத்தி எட்டாம் தேதியும் அப்படித்தான். ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி வரைக்கும் இந்த காற்றோட வேகம் கடலில் கொஞ்சம் கூடுதலாகத்தான் இருக்கும். மூன்றாம் தேதியிலிருந்து காற்று விலகும். இரண்டாம் தேதியே விலக வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் தேதியே கடலுக்குள் போகலாம். கண்டிப்பாக ஒன்றாம் தேதிக்கு தீவிரம் குறையும். காற்று வந்து அப்ப சுழற்சி வந்து நன்றாக மேற்கு நோக்கி நகர்ந்துடும். ஆனால் மழை பொழிவு இருக்கும் ரெண்டாம் தேதி. மூன்றாம் தேதி காற்று அச்சம் இருக்காது, மழை பொழிவு மட்டும் இருக்கும். மூன்று இரண்டாம் தேதியிலிருந்து நீங்கள் மீன்பிடிக்க போகலாம். ஆக நம்மளுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள், மீன்பிடிக்க செல்லாமல் இருக்க வேண்டிய நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இருபத்தாறு, நாளை இருபத்தி ஏழு, அடுத்த நாள் இருபத்தெட்டு மற்றும் ஒன்றாம் தேதி மார்ச் ஒன்று. ரெண்டாம் தேதி அந்த காற்று சுழற்சி விலகி மழைப்பொழிவு மட்டும் கொடுக்கும். காற்று அச்சுறுத்தல் இங்கே இருக்காது. காற்று என்பது அரபிக்கடலில் மா அதாவது மாலத்தீவு லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதியில் மேற்கு நோக்கி நகரும்.
ஆகவே அச்சுறுத்தும் காற்று இன்றைக்கும் நாளைக்கும் கண்டிப்பாக விசைப்படகுகளுக்கு கூட அச்சுறுத்தும் காற்று இருக்கும் என்பதையும், அதே போல் மாலத்தீவு தூத்துக்குடி, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட சரக்கு போக்குவரத்திற்கும் கண்டிப்பாக அச்சுறுத்தும் காற்று என்ன சற்று கூடுதல் அச்சுறுத்தலுடன் கூடிய காற்று இருக்கும் மாலத்தீவு தூத்துக்குடி இடைப்பட்ட குமரி கடற் பகுதிகளில். இன்றிலிருந்து ஒன்றாம் தேதி வரை நீங்கள் கடல் தொழில் செய்ய வேண்டாம், சரக்கு போக்குவரத்து படகு போக்குவரத்து நடத்த முடியாது. அதனால் ஒன்றாம் தேதிக்கு பிறகு உங்கள் பணியை தொடங்கலாம். ஒன்றாம் தேதி வரை உங்களுடைய போக்குவரத்து, அதாவது தோணி போக்குவரத்து, சரக்கு போக்குவரத்தை நிறுத்தி வைத்து விடுங்கள். ஒன்றாம் தேதிக்கு பிறகு இருபத்தி எட்டு வரை நிறுத்தி வைத்து விடுங்கள். ஒன்றாம் தேதியிலிருந்து தொடங்கலாம். ரெண்டாம் தேதியிலிருந்து முழுமையாக ஒரு காற்று விலகி நல்ல ஒரு சாதக அமைப்பை கொடுக்கும். இருந்தாலும் மாலத்தீவு ஒட்டியோ லட்சத்தீவு ஒட்டியோ இடைப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய காற்று அந்த இடத்துக்கு போவதற்கு கொஞ்சம் அச்சுறுத்தலை மூன்றாம் தேதி வரை கொடுக்கும். ஆனால் குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவில் தான் ரெண்டாம் தேதி மூணாம் தேதியிலேருந்து இருக்காது, ரெண்டாம் தேதியிலேருந்து இருக்காது. ஆனால் அதே ரெண்டாம் தேதி மூன்றாம் தேதி லட்சத்தீவு மாலத்தீவு இடைப்பட்ட பகுதியில் அந்த காற்று சுழற்சி இருந்து குமரிக்கடலுக்கு மேற்கே லட்சத்தீவு மாலத்தீவு இடைப்பட்ட பகுதிக்கு செல்வது கொஞ்சம் சவாலை ஏற்படுத்தும். ஆக தமிழ்நாட்டின் கரையோர பகுதிக்கு ஒன்றாம் தேதி வரைக்கும் தான் இந்த காற்று அச்சுறுத்தல், ரெண்டு மூன்று இருக்காது, மழை மட்டும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே அறிவித்தபடி இலங்கையில் மழை பொழிவு தொடங்கி ஆங்காங்கே ஆங்காங்கே பொழிந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அதிகாலை கூட வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கும். நேற்றைக்கு நல்ல மழைப்பொழிவு, அந்த மழைப்பொழிவு தான் ராமேஸ்வரம் பகுதிக்கு வந்து பொழிந்ததென்றால் அப்போ யா காங்கேசன்துறை, யாழ்ப்பாணம், நெடுந்தீவு மற்றும் தலைமன்னார் உள்ளிட்ட பகுதிகளுக்கு கனமழை பொழிவு பொழிந்திருக்கும். இன்றைக்கும் அந்த மழைப்பொழிவு தொடர்வதற்காக ஆயத்தமாகி கொண்டிருக்கிறது தொடங்குவதற்கு. இப்படி அம்பாறை க திரிகோணமலை இடைப்பட்ட பகுதியில் கனமழை பொழிவு காத்திருக்கிறது. திரிகோணமலை அம்பாறை இடைப்பட்ட பகுதியில் கனமழை இருக்குது. ஒட்டுமொத்த இலங்கைக்கும் இன்றைக்கு கனமழை இருக்குது. இன்றைய விட நாளை இருபத்தி ஏழாம் தேதி கனமழை இருக்குது. மிக கனமழை பொழிவே இருக்கிறது. இருபத்தி எட்டு இருபத்தி இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி சரி இருபத்தி எட்டு மற்றும் மார்ச் ஒன்றில் கன மிக கனமழை பொழிவே இருக்கிறது. குறிப்பாக தெற்கு முக்கால் பகுதியில் மிக கனமழை பொழிவுக்கு வாய்ப்பு இருக்கிறது. கா வடக்கு கிழக்கு மாகாணங்களில் சற்று கனமழை கனமழை இருக்கும். ஆனால் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் உட்பட அனைத்து மாகாணங்களுக்குமே வரக்கூடிய நாட்களில் மழை உறுதி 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 என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். வரக்கூடிய மூன்றாம் தேதி வரை இலங்கைக்கு மழை இருக்குது. ரெண்டாம் தேதி வரை தீவிரமாக இருக்குது. மூன்றாம் தேதி தீவிரம் குறைந்த மழை. கண்டிப்பாக மழை பொழிவு வரக்கூடிய ரெண்டாம் தேதி வரை எல்லா நாளுமே இருக்கும். அறுவடை விவசாயிகள் இனிமேல் இந்த தேதியில் அறுவடை செய்வது என்பது கடினம்தான். இன்றைக்கே மழைப்பொழிவு உண்டு. இதை அறுவடை செய்து வைக்கோலை நனைத்து விடுவீர்கள். ஆகவே அறுவடை பணிகளை நீங்கள் திட்டமிட்டுக் கொள்வதற்கு அதாவது வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள். வரக்கூடிய மூன்றாம் தேதி வரை மழை இருக்குது. வாய்ப்பு கிடைத்தால் இன்றைக்கு அறுவடை செய்யலாமே தவிர வைக்கோலை சேமிப்பது கடினம். மழை பெய்து கொண்டே இருக்கும் பொழுது நீங்கள் நெல்லை மட்டும் நீங்கள் நெல் மற்றும் இதர தானியங்களை மட்டும் சேமித்து கொண்டு போயிடலாம் மழை வந்துட்டுனா. ஆனால் வைக்கோல் நனைந்து விட்டால் மீண்டும் தினசரி மழை இருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் வரக்கூடிய மூன்றாம் தேதி வரை இலங்கைக்கு மழை இருக்குது, ரெண்டாம் தேதி வரை கனமழை இருக்குது என்பதனால ஆக நெல் தானியங்களை அழகாக பக்குவமாக கொண்டு போய்விட்டாலும் வைக்கோல் நனைந்து விடும். இது இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் மழை ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்குது. குறிப்பாக ஏற்கனவே அணைகளை நிரப்பியது போல் இந்த சுற்றும் அணைகளை நிரப்பும் மழைப்பொழிவு இருக்குது. குறிப்பாக இலங்கையோட கிழக்கு பகுதியில், தென்கிழக்கு பகுதியில், அதாவது அம்பாறை மற்றும் திரிகோணமலை இடைப்பட்ட பகுதி, உள்ளே பார்த்தீங்கன்னா கண்டி, பாதுல்லா மற்றும் ஹம்பந்தோட்டா, உள்ளே பார்த்தீங்கன்னா டேனியா மற்றும் ரத்தனபுரா, கோட்டை, கொழும்பு, காலி, இது எல்லாமே தெற்கு முக்கால் பகுதி நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது இலங்கைக்கு. வடக்கு கிழக்கும் புத்த வடக்கு கிழக்கு மேற்கு மாகாணங்களுக்குமே புத்தளம், அனுராதபுரம், திரிகோணமலைக்கு வடக்கே இருக்கக்கூடிய வவுனியா, முல்லைத்தீவு மற்றும் கிளிநொச்சி, தலைமன்னார் மற்றும் ஜாஃப்னா, யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை, நெடுந்தீவு போன்ற பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. விட்டு விட்டு மழை இருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழை விட இருபத்தி எட்டு மார்ச் ஒன்றில் ரெண்டாம் தேதியும் மூன்று நாட்கள் கனமழைப்பொழிவு கூடுதல் நேரம் எதிர்பார்க்கலாம் இலங்கையின் ஒட்டுமொத்த பகுதிக்கும். அணைகளை நிரப்பும் மழை இருக்கு. ஏற்கனவே அணைகள் நிரம்பி ஓரிரவு வான்கதவுகள் திறக்கப்பட்ட காரணத்தினால, அணைகளிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்ட காரணத்தினால தாழ்வான பகுதிகளுக்கு நீர் தேங்கியது. இந்த முறையும் அதே போல் அணைகளிலிருந்து நீர் திறக்க வாய்ப்பு இருக்குது. அந்தளவுக்கு மழை இருக்குது வரக்கூடிய இருபத்தி எட்டு மற்றும் மார்ச் ஒன்று ரெண்டு தேதிகளில் என்பதை புரிந்து கொண்டு, அதே போல் நெல் தானியங்களை அறுவடைக்கு தயாராக இருக்கக்கூடிய நெல் தானியங்களை மட்டும்தான் அறுவடை செய்யணும். முதிராத நெல் தானியங்களை அறுவடை செய்ய வேண்டாம். மூன்றாம் தேதியிலிருந்து பதினோராம் தேதி வரை இடைவெளி இருக்கிறது. பதினெண்டாம் தேதி பதினோராம் தேதி தான் அடுத்த மழை இருக்குது. ஆக பத்தாம் தேதி வரை மூன்றிலிருந்து பத்து வரை கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேல் இடைவெளி இருக்குது. அந்த இடைவெளியை பயன்படுத்தி அந்த நாட்களில் நீங்கள் அறுவடை மேற்கொள்ளலாம். ஆகவே அச்சமின்றி இருங்கள். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். நம்முடைய வானிலை அறிக்கையை பிறருக்கும் கொண்டு செல்லுங்கள், ஃபார்வர்டு செய்யுங்கள், இணைந்தே இருங்கள். நன்றி.